வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான அரிசியை வச்சு ஒரு லட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸ் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த அரிசியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்த பச்சை அரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரிசியை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நாம் வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது மறுபடியும் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரையிறதுக்காக கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது பாகு வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் நம்ம வறுத்தெடுத்த தேங்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை சேர்த்துக்கோங்க.
இப்போது அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு குட்டி குட்டி லட்டாக பிடிக்க ஆரம்பிங்க.
ஒரு மாதம்.
இந்த மாதிரி நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த லட்டை நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
Thanks for வாட்சிங்.
red colour அமுக்கு.